எதிர்காலம் வரும், என் கடமை வரும். இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
என்ன என்ன கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்னு ரெண்டு தடவை சொன்னா? அதான் சாங்குன்னு போட்டிருக்கல, பிராக்கெட்ல சாங்குன்னு போட்டிருக்குல.
அது
பாட்டா பாட்டுனா படிக்கணும். பேசுற டஞ்ச் பஞ்சுன்னு போட்டிருந்துச்சுன்னா பஞ்சா பேசணும். எமோஷனல் பிராக்கெட்ல போனா எமோஷனலா பேசணும். இங்க என்ன போட்டிருக்குது?
இதுல சாங்
தமிழ் தான் தற்குறா. இங்க என்ன போட்டிருக்குது?
அண்ணா, எனக்கு ஸ்கிரிப்ட் பேப்பர்ல சாங்னா அதுக்கு தனியா ஒரு இது கொடுத்து அது போட்டிருப்பாங்க. நீங்க டைலாக் கூட சேர்த்து எழுதுனா அப்புறம் அப்படிதான் படிக்க முடியும். நான் Script எழுது,
பாட்டா பாடணும் பாத, பாட்டா படிக்கணும். அதை புரியுதா?
ம்
எதிர்காலம் வரும்.
இங்க பாட வேணாம், போதும்.
ம்
அப்படியே சோகமா இது மாதிரி இருக்குது. அடுத்து படிப்பா.
சரி. மதுரை மத்தி விஜய்.
உன் பேர் தானே போட்டிருக்குது, அதை கூட பார்த்து முடியா? அதை கூட பார்த்து படிப்பியா? பார்த்து படிப்பியா? உன் பேர் தானே போட்டிருக்குது, அதை கூட வேற படி.
தெற்கு அண்ணா, இங்க பாருங்க, பிரிண்டிங் மிஸ்டேக்ண்ணா. தெற்கு கிழக்கு எல்லாத்துலயும் என் பேரே போட்டிருக்குண்ணா. அது
சோ உன் பேரு போட்டுனாலும் படிக்க மாட்டேற, போட்டாலும் படிக்க மாட்டேற.
இல்ல அண்ணா,
அதை பார்த்து எல்லாத்தையும் அப்படியே படிச்சு சொல்ல, உனக்கு புரியாது. உனக்கு அப்படியே படி போதும்.
மாத்தி மாத்தி உங்க பேர் போட்டு.
ஏமா சொல்லுமா.
அப்படியே படியப்பா பாத்து.
சரி, மதுரை மத்தி அஜய், மதுரை தெற்கு அஜய், கிழக்கு அஜய், மேற்கு அஜய், வேற என்ன ஊருண்ணா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். தலைவலியா இந்த தைலம், மூட்டு வலியா இந்த தைலம், முதுகு வலியா இந்த தைலம், அவ்வளவுதான். அந்த டோன்லயே பண்ணுப்பா, புரியுதா? அடுத்து கடைசி சீக்கிரம் படிச்சு தொலை. வீட்டுக்கு போகணுமா வேணாமா? நீ 6 மணிக்கு வீட்டுக்கு போகணுமா வேணாமா?
போகணும் போகணும்.
வீட்டுக்கு போகணும்ல, அப்ப நீ போய் சீக்கிரம் போய்.